சார், குறிப்பா மாநிலங்களவை எம்பிக்களா கமலஹாசன் போறாரு. வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கல. நிறைய தமிழ் தேசியவாதி என்ன சொல்றாங்கன்னா, வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு தகுதி வாய்ந்த நபர் அப்படின்லாம் பதிவுகள் இருக்கிறாங்க. உங்க கருத்து என்ன? ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நிறைய.
இல்லை, இப்போ அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஒரு பெரிய அது கட்சி, அவங்க கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும். இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும். முதல்ல இங்கே பாருங்க, கமல் அண்ணன் இந்த ஒப்பந்தத்தில் பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம், எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல. அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க. ஒரு முறை இருந்துட்டாரு. இம்முறை தருவதா அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது இப்போ அண்ணனுக்குமே என்னன்னா, திமுக கட்சியில என்னை தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. இவர் இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியின் தலைமை, அது கேட்க முடியாது. அவங்கள தான் கொடுத்துருக்கணும். அதை போய் இப்போ அதில் நம்ம போய் கருத்து சொல்லி நீங்க ஏன் அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டை போட முடியாதுல்ல.
சார், ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பணத்தகராறே மாநில போயிட்டு பேசும்போதெல்லாம் அழுதுகிட்டே பேசுறாரு.
ம்
இதை பத்தி
அதை பார்க்கும்போது காயமாக தான் இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதை இப்போ எங்கள் ஐயா இவ்வளோ தூரம் காயம்பட்டிருக்காங்களே நினைக்கும்போது, நாங்கள்லாம் அவர் அருகில் இருந்து வளர்ந்த பிள்ளைகள். அது ஒரு தகப்பன் போல் நாங்கள்லாம் அன்பு வச்சு மதிப்பு வச்சு நேசித்த ஒரு ஒரு பெரிய தலைவர். தனிப்பட்ட முறையில் என் மேலெல்லாம் ரொம்ப பேரன்பு வச்சு இருந்த ஒரு தலைவர். அவர் ஐயாவுக்கு இவ்வளோ தூரம் வருத்தம் இருக்குங்கிறத அவர் பதிவு பண்ணும்போது தெரியுது. இப்போ இதில் வந்து இதை ஒரு இதாக்கி பிரச்சனையாக்கி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. அந்த காயங்கள் நான் வந்து நம்புகிறேன், அது உறுதியாக ஆறிடும் தான் நினைக்கிறேன். அது காயங்கள் ஆறணும், அது ஆறிடும். கொஞ்ச நாள் விட்டால் அது சரியாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் உறுதியாக நம்புகிறேன், கொஞ்ச நாள் விட்டால் சரியாயிரும்.
அன்புமணி அறிவுரை இந்த
இல்ல, கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட விவகாரங்கள் வந்து ஆறுற காயங்கள். இது மேல தலைமை நிறுவனரும் தலைவரும் ஏற்பட்ட முரண் தான் இப்போ.
இது என்ன இருக்குது, எங்கள் ஐயாவே சொல்கிறார்ல, தலைவரை அறிவிக்கும் போது ஆற தழுவுனே, கட்டி பிடித்தேன், கண்ணீர் வடித்தேன். ஒரு அந்த அதே பாசப்பிணைப்பு நெகிழ்ச்சி வந்து சின்ன சின்ன மன வருத்தங்களை தந்திருக்குது. அதை ரெண்டு பேரும் அருகே அருகே உட்கார்ந்து பேசி தீர்க்கிற சூழல் இல்லாதனால அது பொது வெளியில ஐயா பேச வேண்டியது வந்துருச்சு. அது இப்ப அவர் அவர் மனசுக்குள்ள இருந்ததை சொல்லிட்டாரு, அந்த காயம் வடிஞ்சிருச்சு, அது ஆறிட்டோம். அதை போய் நீங்க இதுவால நான் கேட்கறது, இப்ப எங்க ஐயா வந்து சொன்னதுனால, இப்ப எங்க சின்னையா பத்தி சொல்றாரு, இந்த மாதிரி சொல்றாரு, அதனால இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, பின்னடைவு, இதனாலதான் விலைவாசி ஏறிடுச்சு, இதனாலதான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா பேசலாம். அது ஒரு சின்ன கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன முரண், அது சரியாயிரும், அது சரியாயிரும், அது சரியாகணும்.
இப்ப நாளைக்கு முதல்வர் வராரு, சாலைகள்லாம் பளிச்சு பளிச்சுன்னு
நீங்க வாழ்த்துங்க. அடிக்கடி முதல்வர் இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வரணும்னு சொல்லி வாழ்த்துனீங்கன்னா எல்லா ஊருக்கும் நல்லா பளி பளிச்சு பளிச்சுன்னு சாலைகள் வரும். இது சரி, என்ன செய்யறது?
சார், இந்த கீழடி ஆய்வறிக்கை விவகாரத்துல மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, வல் இன்னொரு வல்லுநர் சார்ந்த அவங்க திருத்துவாங்க அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது ஏற்காது. இந்தியா வந்து உங்களுக்கு தமிழர்களுடைய தொன்மையை இந்த பெருமையை ஏற்க ஏற்காது. இவங்களே பேசும்போது திராவிட நாகரிகம்னு சொன்னாங்க, அப்புறம் இந்திய நாகரிகம் பண்பாடுன்னாங்க. உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்பு இப்படி இருந்ததா, ஒன்னா இருந்ததா, இல்லை இந்தியாங்கிற ஒரு பெயரோட இந்த நாடு இப்படி உருவாக்கப்பட்டிருந்ததா? அப்ப திராவிடம்ங்கிற ஒரு சொல்லோ இனக்கூட்டமோ இருந்ததா சொல்லு. ஆயிரத்தி எண்ணூறுல தான் கன்னடம்ங்கிற மொழியே பிறந்து கன்னடர்களே, அப்புறம் ஆயிரத்தி அறுநூறுல தெலுங்கு, இதெல்லாம் திராவிட மொழி, திராவிட மொழி குடும்பம்னு இவங்க சொல்றதை எடுத்துக்கிட்டா கூட ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுங்கிறது ஒரு தோராய கணக்கு தான். ஏன் ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்துடக்கூடாதா? இப்ப நீங்க எங்களை முழுக்க ஆய்வு செஞ்சிட்டீங்களா? ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல தான் வாழ்ந்தோமா? ஒரு இனக்கூட்டம் ஒரு கூட்டமா வாழ்ந்தா ஒரு பெரிய ஒரு ஒரு கிராமம்னா எவ்வளவு பெரிய நிலப்பரப்புல இருக்கும்? நீங்க அவ்வளவும் தோண்டி ஆய்வே செய்யல. ஒரு ரெண்டு ஏக்கர் ஒப்புக்கு தோண்டி தோண்டினதை எடுத்ததை பெரும்பாலும் அந்த ஆவணங்களில் என்ன பண்ணாங்க, பெங்களூர்ல கொண்டு வச்சுட்டாங்க. உண்மையிலே அக்கறை இருக்கிறவங்க அங்கேயே ஒரு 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 கட்டடத்தை கட்டி ஒரு பாதுகாப்பா அந்த பொருட்களை சேமிச்சு வச்சு பிள்ளைகளுக்கு அது அரிய காட்சியை அருங்காட்சியை வச்சிருந்துருக்கலாம். அதை செய்யல. நான் வந்து அப்ப பார்த்துட்டு அப்ப சண்டை போட்டேன். அந்த மொத்தமா ஒரு இஸ்லாமிய பெரியவரோட இடம் மொத்தமா அதை வாங்கி தோண்டி இருந்தா, அந்த நூறு ஏக்கரையும் தோண்டி இருந்தா இன்னும் எவ்வளவோ பெரிய அரிய அரிய தகவல்கள் அந்த சான்றுகள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை ஏற்காது இந்தியா, ஏற்காது. அது அந்த பெருமையை தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் கொடுக்க தயங்கும். இப்போ உதாரணமா உங்களுக்கு சொல்றேன், ஐயா மோடி அவர்கள் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ், அது எங்க மண்ணில் இருப்பது எங்களுக்கு பெருமைன்னு சொல்றாங்க. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசுறாங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சியா தான். நாங்க பேசுற கருத்தை தான் அவங்க எல்லா நாடுகளையும் பேசுறாங்க. சரி, ஆனால் புதிதாக கட்டப்பட்ட நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல்ல வாசல்ல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு இருக்குது, இந்தியில இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது, உலக மொழிகளின் தாய் இருக்குது, உலகின் முதன் மொழி தமிழ் அப்படின்னு உலக மொழிகள் ஆய்வறிஞரே ஒத்துக்கொண்ட உண்மை. அந்த மொழிக்கான அங்கீகாரம் என்ன இருக்கு, மதிப்பு என்ன இருக்கு? ஏன் அது தமிழ்ல ஒரு கல்வெட்டு இல்லை? அதுல இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போறாங்க, முதல் முப்பத்தொன்பது இருந்தாங்க, இப்ப நாற்பது இருக்கிறாங்க. ஏன் அதை பத்தி பேசல? இந்தியாவில் இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளையும் கல்வெட்டு வச்சா என்ன இடிஞ்சிருமா கட்டடம்? என் தாய்மொழியை அங்கீகரிக்காத இடத்துல, என்னை என் தாயை மதிக்காத இடத்துல எனக்கு என்ன என்ன பாசம் நேசம் வந்துரும்னு சொல்லுங்க. என் தாயை மதிக்கல அந்த இடத்துல எனக்கு என்ன இருக்கும்? அந்த வீடு என் தாயை அவமதிக்கிற இடத்துல எனக்கு பகையா உறவா சொல்லுங்க, பகையா பாசமா சொல்லுங்க. அப்புறம் எங்க எங்க புரட்சி பாவலர் என்ன எங்கள் கற்பிக்கிறார்? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாத, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதறாங்கிறார். வேணாம்பான்னு விடாத, தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறார். எங்களுக்கு எல்லாமே எங்க மொழி தான். எங்களுக்கு மட்டும் இல்ல, உலகம் முழுமைக்கும் இருக்க ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அதுதான். மொழிதான் முகம், முகவரி, அடையாளம், கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, அறிவியல், புவியியல், வாழ்வியல் எல்லாமே தான். அதை அதை மதிக்கல, அதை நிராகரிக்கிறாங்க என்பது என்ன, அதுல என்ன இருக்குது அப்போ? அதனால அவங்க எப்படி எங்களுடைய தொன்மத்தையும் எங்களுடைய அடையாளங்களையும் எங்களுடைய பெருமையையும் எப்படி ஏற்பாங்க? எந்த ஆளுநர் வந்து, எந்த ஆய்வறிஞர் வந்து ஆய்வு செய்ய போறாரு?
அவங்க தான் சொல்றாங்க, நாடாளுமன்றம் தான் தகுதி அறிதலுக்கு உட்பட்டது ஆய்வறிக்கையை.
சரி, அதுக்கு எங்க ஆளுங்க நாற்பது பேர்ல அவங்களுடைய கருத்து என்ன? அதுக்கு போடுற அது எழுப்பு குரல், அதுக்கான இது என்ன? ஒண்ணுமே இருக்காது. இவங்களுக்குமே இந்த பெருமையை தமிழர்களுக்கு விட்டு கொடுக்கறது அவங்களுக்குமே இருக்காது. திராவிடம்னு சொன்னா அதுக்கு பேசுவாங்க. தமிழ் அறிவியல் மொழியான்னு கேட்டவங்க தானே இவங்கெல்லாம். அப்புறம் திடீர் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கி பயன்படுத்திருக்காங்கன்னு பேசுறது, அதெல்லாம் எந்த வாய் சொல்லுங்க?
எல்லாம் ஒண்ணுதாங்கிறாங்க அவங்க.
ஆமா, ஒண்ணுதான். அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான், தமிழனுக்கு அது மண்ணுதான், எல்லாம் முடிச்சு விட்டு போறதுதான்.